ஒரு ஆளுடைய மினிஸ்ட்ரி. அப்போ உங்களை என்னையும் கர்த்தர் எதுக்கு இப்போ இழுத்துருக்கிறார் தெரியுமா? செகண்ட் கம்மிங் வரப்போகுது. அதுக்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தம் பண்ணுவதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் இழுத்து வச்சிருக்கிறார். என்னை இழுத்து கொள்ளும், நான் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வருவேன். செகண்ட் கம்மிங்க்கு நான் ரெடி பண்ணுவேன். நீங்க போங்க ஆண்டவரே, உங்களை அனுப்பி விட்டாங்களா, நீங்க படகு ஏறுங்க. என்ன தம்பி நீங்க ஏறுங்க சொல்றேன், போயிட்டு ரிட்டர்ன் வாங்க. ரிட்டர்ன் வரும்போது ஒரு கூட்டம் ரெடியா இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அந்த நம்பிக்கை பரலோகத்துக்கு உங்க மேலேயும் என் மேலேயும் வேணும். அந்த நம்பிக்கை பரலோகத்துக்கு சமாரியா ஸ்திரீ மேலே இருந்துச்சு. அந்த நம்பிக்கை அந்த பிசாசு பிடிச்ச மேலே இருந்துச்சு. அந்த நம்பிக்கை உங்க மேலே என் மேலேயும் வருமா? நம்மளை கூப்பிட்டா நாம் எங்கே வருவோம் தெரியுமா? தனியாக வரவே மாட்டோம். ஒரு கூட்டம் என்னை பின்பற்றி வரும். அந்த கூட்டத்துக்கு நீங்கள் நானும் மாடலாக இருக்கிறோமா? அதுதான் இப்போ கேள்வி. கடைசியா மார்த்தாள் மாடலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மார்த்தாள் கேள்விப்படுகிறவளாக இருந்தால் போதும். ஆனால் மரியாள் மாடலாக இருக்கும்.